வணக்கம் நண்பர்களே. ஆங்கிலத்தில் சொல்வாங்க, 1 என்றால் தனிமை, 2 என்றால் துணை, 3 என்றால் கூட்டம்னு. உண்மையில் அரசியலுக்கு கூட்டம் தேவை கிடையாது. இன்னொரு துணை இருந்தாலே போதும். ஆன்மீகத்துக்கு தனிமை மட்டும்தான் துணை. தனியாக இருக்கும்போது தான் நாம் உண்மையில் ஆன்மீகவாதிகளாக இருப்போம். தனியாகனா முழுமையான தனிமை. தனிமையிலையும் யாரை குறித்தாவது சிந்திச்சுக்கிட்டு, ஏதாவது வாசிச்சுக்கிட்டு, கற்பனை பண்ணிக்கிட்டு கனவு உலகத்தில் மிதந்துட்டு இருந்தோம்னா அது உண்மையான தனிமை கிடையாது. உண்மையான தனிமையில் யாரும் இல்லாமல் நான் மட்டும் இருப்போம். அப்போது நம்ம என்ன சிந்திக்க முடியும்? எதை குறித்து பேச முடியும்? எதை பற்றி கற்பனை செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. எதுவும் செய்யாமல் நாம இருக்கும்போது தான் உண்மையான தனிமை சாத்தியமாகும். அப்போது தான் உண்மையான ஆன்மீகமும் நிகழும். ஆனால் அரசியலுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நிலையிலிருந்து விலகும்னு உடனே அரசியல் வந்துடுதுன்னு சொல்லுவேன். ஏன்னா நாம் எதில் கவனம் சென்று தர்றோமோ அதற்கு உயிர் தர்றோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ நான் கண்ணை மூடி இருக்கோம், எதுவுமே செய்யாமல் இருக்கோம். இப்போ திடீர்னு வயிற்றுல ஒரு ஏதோ சத்தம் கேட்குது. என்ன சத்தம்னு யோசிக்கிறோம். பசி போல் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வருது. உடனே மணி என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். மணி 12 ஆச்சு. இப்போ லஞ்சு 1 மணிக்கு சாப்பிடணும். சாப்பாடு என்ன இருக்குது? அப்படியே எண்ணங்கள் உருவாகத் தொடங்கும். அப்படியே எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வடிவம் வரும். என்னென்னா இன்றைக்கி சண்டே, ஸோ அது யாரும் இல்லை, தனியாக இருக்கும், அதனால தான் மெடிடேட் பண்ண முடிஞ்சிச்சு. அவ்வளோ நேரம் மெடிடேட் பண்ணிட்டோம், நல்லா போச்சு அருமையாக. ஸோ நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிட்லாம், let's celebrate அவர் செல்ஃப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது தோணும். அப்புறம் நல்லா ஏதாவது ஆர்டர் பண்ணி திருப்தியாக சாப்பிடுவோம். இது எந்த தவறுமே கிடையாது. ஆனால் யோசித்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மனதுக்குள்ள ஒரு எண்ணம் எழுந்த உடனே அது ஒரு வடிவம் பெற்றுது, அது ஒரு சிந்தனையாக உருவாகிடுது, அப்புறம் ஒரு சொல்லாக மாறி செயலாக வெளிப்படுது. அப்போது இது எல்லாம் என்ன நடக்குதுன்னா, நம்முடைய எனர்ஜியை ஒரு குறிப்பிட்ட விதத்தில் நாம் வெளிப்படுத்த உதவுது. அதாவது எண்ணங்கள் உருவாகத் தொடங்கும் போதே எனர்ஜி அந்த எண்ணங்களின் வழியாக வெளிப்படத் தொடங்குது. அது சொல்லாக மாறுது. சொல்லாக மாறும்போது எனர்ஜி நல்லா தெளிவாக இருக்கும். இந்த சொற்களின் பின்னால் நீங்கள் அதை உணர முடியும். அப்புறம் செயலாக வெளிப்படும் போது அந்த எனர்ஜி புற உலகில் நிலை பெற்றுவிடும். காலத்தாலும் இடத்தாலும் உறுதி செய்யப்பட்டுவிடும். அதான் நான் சொல்லுவேன், எண்ணம் என்பது தனிமை, சொல் என்பது முன்னிலை, செயல் என்பது படர்க்கை. ஸோ ஒரு செயலை செஞ்சிட்டோம்னா அதிலிருந்து நாம் பின்வாங்கவே முடியாது. ஒரு சொல்ல சொல்லிட்டா அதை நாம் திருப்பி எடுத்துக்க முடியாது. அட்லீஸ்ட்டு சொல்லுனா முன்னிலை தான். நான் முன்னாடி இருக்கிறவங்ககிட்ட விளக்கம் கொடுத்து ஏதாவது தெளிவுபடுத்த முடியும். செயல் என்பது படர்க்கை. நம்மை அறியாதவர்களும் அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது எண்ணங்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்தோம்னா எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அப்போது அதை கட்டுப்படுத்துவது யார்? அதுக்கு ஒரு போட்டி நடக்கும் நம்மளுக்குள்ளேயே. ஏன்னா நம் மனதுக்குள் பல சிற்றாளுமைகள் உண்டு. அதையெல்லாம் உள்ளே அமுத்தி போட்டு இதுதான் நான்ட்டு ஒரு அடையாளத்தை உருவாக்கி அப்படிதான் நம்மளை நாம் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்முடைய அடையாளம் என்னவோ, நாம் நம்மளை எப்படி வெளிப்படுத்தி கொள்ள முயல்கிறோமோ விரும்புகிறோமோ அதன் அடிப்படையில் தான் நம்முடைய எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் எல்லாமே இருக்கும்படி பார்த்து கொள்வோம். இப்போ இது எல்லாமே நம்மளுக்குள்ளேயே ஒரு அரசியல் நடக்குது. ஏன்னா ஒரு கட்டுப்பாடுன்னு வரும்போதே அரசியல் உருவாகிடுது. அங்கே கட்டுப்படுத்துபவன் வரும்போதே அதிகாரம் வருது. அதனால தான் வாழ்க்கை வந்து ரொம்ப சலிப்பாக இருக்குது. நாமளே நம்மளுக்குள்ள அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாம் வெளி உலகில் நேர்மையாக இருப்பது கூட எளிது. அக உலகில் நமக்கு நாமே நேர்மையாக இருப்பது எளிதல்ல. நம்மிடம் இருக்கும் சில எண்ணங்கள், சிந்தனைகள், ஆசைகள், விருப்பு வெறுப்புகள் போன்றவற்றை நம்மாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் வாழ்வின் சுவாரஸ்யமான விஷயங்கள். ஏன்னா நம்மாலே நம்மளை ஏற்றுக்கொள்ள முடியாததால தான் நம்ம இல்லை ஏற்றுக்கொள்ளும் மற்றவர்களை நாம் தேடி போயிட்டுருக்கோம். இப்போ மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி நாம் வேஷம் போடுறோம். நாம் வேஷம் போடும்போது நாம் ஒரு அரசியல்வாதி. வேஷம் போட தேவை இல்லாத போது நாம் நாமாக இருப்போம். நாம் அப்போது ஆன்மீகவாதி. இப்போ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொல்லியிருக்கேன். எல்லா படங்களையும் ஏதாவது குறியீட்டு ரீதியாக இருக்கும். இந்த படத்தில் அது அவ்வளோ நுட்பமாக தெரியாது, அதனால் நானே சொல்லிடுறேன். அந்த புத்தர் சிலையின் மீது இருப்பதெல்லாமே ஒரு குரங்குகள், ஒரு பெரிய கூட்டமாக இருக்குது. நம்மளும் அப்படிதான் பல சமயம் இருக்கோன்னு எனக்கு தோன்றும். அவர் புத்தர், அவர் தன்னை மறந்து ஒரு தியானத்தில் ஆழ்ந்த அமைதியில் இருக்கார். அதை போல நம் எல்லோருக்குள்ளேயுமே ஒரு அமைதியான ஆழமான பகுதி இருக்குது. அவரை சுற்றியும் ஏகப்பட்ட எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே இருக்குது. நாம் எல்லோருமே ஒருவித கருந்துளைகளை போன்றவர்கள். கருந்துளையின் மையத்தில் அதற்குள்ளே வந்து காலம் கிடையாது, இடம் கிடையாது.
கடந்த காலம், எதிர்காலம் எல்லாம் அதோட இணைந்து இருக்கும். அது அறிவியல் பூர்வமாக விளக்கப்படும் உண்மை. அது நம்மளால் எந்த அளவு புரிந்து கொள்ள முடியும்னு தெரியல. வேறொரு சமயம் விளக்க பார்க்குறேன். அரசியலும் ஆன்மீகமும் போல அறிவியலும் ஆன்மீகம்னு ஒன்று கூட ஒன்று பேசலாம். இப்போ நம்மளும் அப்படி தான் இருக்கோம். நம்முடைய மனம் பார்த்திங்கன்னா அசைஞ்சிக்கிட்டே இருக்குது, ஆடிக்கிட்டே இருக்குது, ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போது தான் நாம் உயிர்ப்புடன் இருக்கோம்னு நாமளே நினச்சிக்கிறோம். அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம பிடிச்ச செயல்களாக தேடி போகிறோம், எதையாவது ஷாப் பண்ணுறோம், எதையாவது பார்க்குறோம், எதையாவது கேட்குறோம், எதையாவது பேசுகிறோம், எதையாவது திங்கிறோம், எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதே சமயம் நம்ம செய்வது சரியா தவறாங்கிற புரிதல் இருக்க மாட்டேங்குது. ஒரு ரெண்டுங்கட்டானாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நாம். இப்போ இந்த குரங்குகளையெல்லாம் ஒழுங்குபடுத்த முடியுமா? எந்த விதத்தில் ஒழுங்குபடுத்த முடியும்? எப்படி ஒழுங்குபடுத்த முடியும்? ஸோ போல தான் சில சமயம் நம்முடைய மனமும், நம்ம மனதின் சில பகுதிகளை நம்மால் ஒழுங்குபடுத்த முடியும், மனதை முழுதாக ஒழுங்குபடுத்த முடியாது. அதெல்லாம் எதை ஒழுங்குபடுத்தணும், எதை ஒழுங்குபடுத்த முடியாதுன்னு நாம தான் கற்றுக்கொள்ளணும். அரசியல்ங்கிறது குரங்குகளை மேய்ப்பதுன்னு சொல்லலாம். அது நாமளும் ஒரு குரங்காக இருந்தால் தான் சரிப்பட்டு வரும். ஏன்னா ஒரு தனி மனிதர்கிட்ட எதையாவது பேசி கேள்வி கேட்டு விளக்கம் கொடுத்து புரிய வைக்கலாம், பேசலாம். ஒரு கூட்டத்தோட பேச முடியாது. ஏன்னா கூட்டத்தோட புத்தி வந்து அதில் யார் இருக்கிறதுலையே அறிவு குறைந்தவனாக இருக்கானோ அவனுடைய தரத்துக்கு பேசினாதான் அந்த கூட்டத்துக்கு புரியும். ஆனால் இது இணையம் போன்ற சூழலில் அதெல்லாம் சாத்தியமே இல்லை. யார் எதை கேட்பாங்க, எப்படி புரிந்து கொள்வாங்கன்னு சொல்லவே முடியாது. இப்போ இன்றைய நவீன காலகட்டத்தில் நாம் நேர்மையாக உண்மையாக இருப்பது மிகவும் முக்கியமாக இருக்குது. நம்ம யாராக இருக்கோமோ அப்படியே வெளிப்படுத்தி கொள்ள முடியுது. அது யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா என்னன்னு யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா இணையத்தில் யாரும் நம்மளை நேரில் பார்க்க போகிறது கிடையாது. இணையத்தில் பேசுகிறவங்க யாரும் நம்மளை நேரில் சந்திக்க போவது கிடையாது. நம்ம ஏதாவது தவறு செஞ்சால் கூட என்ன நான் கவனித்தவரை அதை யாரும் பெருசாக பெரிதுபடுத்துவதில்லை. நாம தான் பயந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் தான் நம்மளை கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஏன்னா வேறு இடங்களில் சொல்லியிருந்தது போல் அரசியலில் என்பது நம்மளை நாம் வெளிப்படுத்திக் கொள்வதே ஒரு விதமான அரசியல் தான். நான் ஆன்மீகவாதியாக என்னை வெளிப்படுத்தி கொண்டேன்னா அது ஒரு வித அரசியல் தான். ஏன்னா அப்போ உங்களை ஆன்மீகவாதியாகவே என்னை பார்க்க வைப்பேன். ஆனால் அதே சமயம் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது நான் உங்களை மயக்கிறேன் வேறு அப்படிங்கும்போது தான் அது அரசியல் ஆகுது. இதை நீங்களும் உங்கள் சிந்தனையோடு பரிசோதித்து கொள்ள முடியும். ஸோ இப்போ அரசியலில் வந்து ஒரு சமநிலைக்கு கொண்டு வருவதற்கு சிந்தனை தேவை, கேள்விகள் தேவை, சந்தேகங்கள் தேவை. ஏன்னா அரசியல் என்பது புறவயமானது, ஒரு மக்கள் கூட்டத்தை நோக்கி செயல்படுவது.
அதற்கு முற்றிலும் எதிர்மறையானது ஆன்மீகம். அங்கே பெருசாக கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா தனிநபர் தான் உணர்றேன், நான் இதுதான் உணர்வது, எனக்கு இதுதான் புரிஞ்சிருக்குன்னு யார் சொல்ல முடியும்? இல்லை இல்லை நீ அதை உணர்றது தவறுன்னு பொய் சொல்ல முடியாது. இல்லை நீ பொய் சொல்கிறேன்னு சொல்ல முடியுமா? இதெல்லாம் நுட்பமான விஷயங்கள் நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா முதல்ல சொல்லியிருந்த போல் நாம் நம்மளை பற்றி என்ன வேணால் நினச்சிட்டு இருக்கலாம். மற்றவங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்கங்கிறது முக்கியம். ஏன்னா நாம் அரசியல் செய்வதில் ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம், மற்றவங்கள் நம்மளை வச்சு அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடும். ஆன்மீகம்ங்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் பொறுப்பேற்றுக் கொள்வது. அது நாம் எப்படி செய்கிறோங்கிறது நமக்கு மட்டுமே உரித்தானது. அந்த குரங்கு கூட்டம் போல் அது எப்படி அந்த குரங்கு கூட்டங்கள் இந்த சிலையை கண்டுபிடிச்சிருக்கும், ஏதாவது ஒரு குரங்கு கண்டுபிடிச்சிருக்கும், அதை யோசிச்சு பாருங்க. அதுதான் வாழ்க்கை. நாம் என்ன செய்கிறோம் எது செய்கிறோன்னே தெரியாது சில சமயங்களில். அது என்ன அந்த குரங்களுக்கு அந்த சிலையோட முக்கியத்துவம் தெரியுமா, புரியுமா சொல்லி தந்தாலும்? இப்போ அதை போல தான் நாமளும் வாழ்க்கையை கையாளுறோம்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ இப்படி பல விதங்களில் பார்க்கலாம், பல விதங்களில் புரிந்து கொள்ளலாம். மொத்தத்தில் நாம் எப்படி பார்க்குறோம், எப்படி வாழ்கிறோங்கிறது நமக்கு மட்டுமே உரியது. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.